வணக்கம். விருதுநகர் மேற்கு மாவட்ட அதிமுக சார்பில் ஆலோசனை கூட்டம் சிவகாசியில் உள்ள தனியார் மஹாலில் முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி தலைமையில் நடைபெற்றது. ஸ்ரீவில்லிபுத்தூர் எம்எல்ஏ மான்ராஜ், முன்னாள் எம்எல்ஏ சந்திரபிரபா முத்தையா, பிலிப்பாசு கணேசன் உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர். முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி பேசிய போது, திமுக தொடர்ந்து பொய்யான வாக்குறுதிகளை அளித்து வருகிறது. இதனால் தமிழக மக்கள் வெறுப்படைந்துள்ளனர். நான்கு ஆண்டுகளாக தைப்பொங்கலுக்கு ஒரு பைசா கூட கொடுக்காத ஸ்டாலின், அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் கொடுத்த கண்டனம் காரணமாக ரூபாய் மூன்றாயிரம் கொடுத்துள்ளார். இதை மக்கள் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. இவர் எதை கொடுத்தாலும் தமிழக மக்களின் கோபத்தை சாந்தப்படுத்த முடியாது. ஆட்சி மாற்றம்தான் தமிழக மக்களின் கோபத்தை சாந்தப்படுத்த முடியும். படித்தவர்கள், ஏழைகள், உழைப்பாளர்கள், விவசாயிகள், நெசவாளர்கள், குறிப்பாக பட்டாசு தொழிலாளர்கள் என அனைத்து தொழில் செய்யும் தொழிலாளர்களும் பாதிப்படைந்துள்ளனர். உற்பத்தியாளர், உழைப்பாளர் தொழில் செய்ய முடியவில்லை. உற்பத்தியாளர்கள் தொழில் முனைவோர்களுக்கு ஊக்கமும் துணையும் நிற்பதில்லை என குற்றம் சாட்டப்படுகிறது. இந்த தமிழ் மண்ணில் பிரிவினையை யார் விதைக்க வந்தாலும் அது ஒரு காலமும் நடக்காது. அதிமுக தான் வெற்றி பெறும். பெரும்பான்மை, சிறுபான்மை என எல்லாருக்குமான தலைவனாக விளங்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியின் கரத்தை வலுப்படுத்த வேண்டும். அவரை வெற்றி பெற செய்வது தமிழக முதல்வர் நாற்காலியில் அமர வைக்க வேண்டும். எல்லா மக்களுக்கும் அனைத்து செல்வங்களும் கிடைக்க எடப்பாடி பழனிசாமி பாடுபடுவார். தொழில் வளம், நிர்வாகம், சட்டம் ஒழுங்கு, கல்வி, வேலைவாய்ப்பு என அனைத்து துறைகளும் உயர மக்கள் நேசிக்கும் உண்மையான தலைவன் எடப்பாடி பழனிசாமியை முதல்வராக அமரச் செய்ய வேண்டும். தமிழகத்தில் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்து அதிமுகவை ஆட்சியில் அமர வைப்போம் என்ற உறுதியோடு செயல்படுவோம் என்று பேசினார்.
Yeah.